அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கதை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைக்கும் அந்த அனிமல் ஃபார்ம் விலங்கு பண்ணை அந்த ஏழாவது அத்தியாயத்துடைய அடுத்த பகுதியை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நண்பர்களுக்கு ஒரு சின்ன அறிவிப்பு. இனிமே நமது undo tv நிகழ்ச்சிகளை வந்து மத்தியானம் ஒரு மணிக்கு பப்ளிஷ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இது ஏற்கனவே ஒரு சில நண்பர்கள் கொடுத்த சஜஷன் தான். அவங்க வந்து ஈவினிங் ஆறு மணிக்கு பப்ளிஷ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏழு மணிக்கு டெய்லி பஞ்ச் இருக்குது, ஆறு மணிக்கு அண்டுன்னா அது நண்பர்கள் எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல. அதனால் ஒரு பரீட்சார்த்த முயற்சியாக மத்தியானம் ஒரு மணிக்கு பப்ளிஷ் பண்ணலாம் அப்படின்னு. இது ஒரு டெம்பரரி மெஷர் தான். நண்பர்கள் கருத்துக்கு ஏற்ப இல்லைங்க மறுபடியும் ஆறு மணிக்கு ஃபார்மாட்டுக்கு போயிடுங்க அப்படின்னு பெருவாரியாக, ஏன்னா இங்கேயும் வந்து இந்த அனிமல் ஃபார்ம் மாதிரி மெஜாரிட்டி அதுதான் முக்கியம் இல்லையா, அந்த மாதிரி மாற்றிக்கலாம் அப்படின்னு. பட் அதோட இன்னொரு முக்கியமான அறிவிப்பு, கொஞ்ச நாளைக்கு வந்து நம்ம டெய்லி பஞ்ச் மாதிரி அந்த ஃபோர் டே ஃபார்மேட்டில் போகலாம் அப்படின்னு. அதாவது திங்கள், புதன், வெள்ளி, ஞாயிறு அப்படின்னு. சில பர்சனல் இஷ்யூஸ் அண்டு கொஞ்சம் மெடிக்கல் இஷ்யூஸ் இருக்குது. அதனால் ஒரு சின்ன பிரேக் தேவைப்படுகின்றது. அது இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் சுத்தமாக பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னா சரி வராது. அதனால தான் இந்த ஒரு சின்ன பிரேக். நண்பர்கள் கொஞ்சம் பொறுத்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். ரைட், இன்னைக்கு நம்ம விலங்கு பண்ணைக்குள்ள நுழையலாம் நண்பர்களே. ஸ்கியூலர் வந்து இதை பாருங்க, அந்த ஸ்னோபால் ஆரம்பத்திலிருந்தே அவங்களுடைய கையாளாக தான் இருந்தது அப்படின்னும் போது இந்த விலங்குகளுக்கு அதை நம்ப முடியல. ஏன்னா எல்லாம் ஒன்றா கூட பார்த்துருக்காங்கல்ல, அப்படி இருக்கச்சே இந்த மாதிரி சொன்னால் எப்படி நம்புறது? அப்போது அந்த பாக்ஸர் குதிரை இருக்கு இல்லையா, அது மட்டும் சொல்லுது, இல்லை இல்லை நான் வந்து இதை நம்புற மாதிரி இல்லை. ஏன்னா அந்த மாட்டுக்கோட்டா சண்டையில் என்ன வீரமாக சண்டை போட்டது நானே என் கண்ணால் பார்த்தேன். நாம கூட வந்து அனிமல் ஹீரோ ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்படின்னு ஒரு அவார்டு கூட கொடுத்தோமே ஸ்னோபாலுக்கு அப்படின்னு உடனே இந்த ஸ்கியூலர் பண்ணி சொல்லுது, அது நம்ம பண்ண பெரிய தப்பு காம்ரேட். இது பாருங்க, இந்த ஸ்னோபாலோட சதி திட்டம்லாம் நாங்கள் அந்த ரகசிய தஸ்தாவேஜுகளை கண்டுபிடிச்சோம் இல்லையா, அதுல வந்து எழுதி வச்சிருக்கு. சொல்லப்போனா நம்மளை காமிச்சு கொடுத்து நம்மளை அழிக்கிறது தான் ஸ்னோபாலோட பிளானாவே இருந்திருக்கு. அப்ப அந்த பாக்ஸர் குதிரை சொல்லுது, இல்லை இல்லை பாருங்க, அந்த ஸ்னோபாலுக்கு வந்து காயம்லாம் பட்டுது, இது அப்படியே ரத்தத்தோட அது ஓடுறதெல்லாம் நம்ம பார்த்தோமே காம்ரேட், இது எல்லாமே ஒரு செட்டப் காம்ரேட். பாருங்க, அந்த பழைய முதலாளி ஜோம்ஸ் இருக்கான்ல, அவன் சுடும்போது ஸ்னோபால் மேல அப்படியே உரசிட்டு தான் போச்சு. இதெல்லாம் வந்து ஸ்னோபாலே எழுதி வச்சிருக்குது அந்த ரகசிய தஸ்தாவேஜில். உங்களுக்கு தான் வந்து முழுசா படிக்க தெரியாத, அதனால அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க முடியாது. இந்த பிளானே என்ன அப்படின்னா, இந்த ஸ்னோபால் வந்து அப்படியே சண்டை போடுற மாதிரி எல்லாரையும் கூட்டு போகும். அதுக்கப்புறமா ஒரு சிக்னல் கொடுத்த உடனே இது என்ன பண்ணும், தலை தெறிக்க ஓடி போயிடும். அது ஓடுறதை பார்த்த உடனே நாம எல்லாரும் அது பின்னாடி ஓடிடுவோம்ல.
இதுல அது ஜெயிச்சிருக்கும். நல்ல காலத்துக்கு நமது லீடர் நெப்போலியன் என்னமா பாஞ்சு வந்தாரு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த ஜோன்ஸ் வந்து அப்படியே ஓடுது இல்லை, அப்போ நம்ம லீடர் விலங்குகள்லாம் வந்து அப்படியே பயந்து மெர்சலா இருக்கும்போது தாவி குதிச்சு வந்தாரு. வரும்போதே என்ன கத்திட்டு வந்தாரு? டெத் டு ஹியூமானிட்டி, முதலாளிகளை ஒழிப்போம், மனிதர்களை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழைய முதலாளி ஜோன்ஸ் இருக்கான் பாருங்க, அவன் காலில் ஒரு கடி கடிச்சார் பாருங்க. எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு ஸ்கியூலர் கேட்ட உடனே இவ்வளோ அழகா ஒரு விஷயத்தை விவரிக்கும் போது இந்த எல்லா விலங்குகளுமே ஓ அப்படித்தான் நடந்திருக்கு போல இருக்கு, நமக்கு தான் ஞாபகம் இல்லை இப்படி நினைக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. ஆனாலும் அந்த பாக்ஸர் குதிரை விடுறதா இல்லை. அது இது பாருங்க, இப்போ ஸ்னோபால் பண்ணது ஒன்னா வித்தியாசமா இருக்கலாம். அதாவது ஸ்னோபால் தான் இந்த விண்மில் அழிச்சது அப்படின்றதெல்லாம் வந்து பாக்ஸர் இப்போ ஏத்துக்குது. ஸோ இப்போ பண்ணது ஒன்றா கொஞ்சம் முரண்பாடா இருக்கலாம். ஆனால் ஆரம்பத்துலேருந்தே வந்து அது ஸ்லீப்பர் செல் அப்படின்றதெல்லாம் வந்து நான் ஒத்துக்க மாட்டேங்க. ஏன்னா அந்த மாட்டுக்கொட்டா சண்டையில் என்னமா அது சண்டை போட்டுச்சு தெரியுமா? இப்போ ஸ்கியூலர் பார்த்தது இவ்வளோ சொல்லியும் இந்த பாக்ஸர் மட்டும் ஒத்துக்க மாட்டுது. ஒன்று ஒத்துக்கலை அப்படின்னு சொன்னால் அதை பார்த்து மற்ற விலங்கெல்லாம் வந்து ஆமா அப்படின்னு சந்தேகத்தை கலப்ப ஆரம்பிச்சிடும். அதனால இந்த பாருங்க, நமது தலைவர் காம்ரேட் நெப்போலியன் அவர் வந்து திட்டவட்டமாக சொல்லிட்டாரு, இந்த ஸ்னோபால் ஜோன்ஸோடைய ஏஜென்ட் ஆரம்பத்திலேருந்தே அப்படின்னு. சொல்ல போனா இந்த புரட்சியை நம்ம பிளான் பண்றோம் பாருங்க, அதுக்கு முன்னாடியிலேருந்தே அது வந்து பழைய முதலாளி ஜோன்ஸோட ஏஜென்ட்டா தான் இருந்திருக்கு அப்படின்றது நம்ம தலைவருடைய கருத்து அப்படின்னு உடனே, ஓ அப்படியா, ஓ ஓகே ஓகே, காம்ரேட் நெப்போலியன் சொல்லிட்டார் அப்படின்னா அப்போ அது கரெக்டாக தான் இருக்கும். அதை கவனிக்கணும். ஸ்கியூலர் தான் அந்த பன்னி தான் வந்து லீடர் லீடர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஈவன் மற்ற விலங்குகள்லாம் கூட நிறைய லீடர் நெப்போலியன் அப்படின்னு சொல்லுது. ஆனால் பாக்ஸர் மட்டும் இன்னமும் காம்ரேட் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கு. அது ஒரு பழைய நினப்பிலேயே இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் காம்ரேட் சொல்லிட்டாருன்னா அதை நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு பாக்ஸர் சொன்ன உடனே, ஆ கரெக்ட், அதுதான் ட்ரூ ஸ்பிரிட் காம்ரேட் அப்படின்னு அந்த ஸ்கியூலர் பண்ணி பாராட்டுகின்றது. பட் அதே சமயத்தில் அந்த பாக்ஸரை ஒரு முறை முறைச்சது அப்படின்றதையும் நாம கவனிக்கணும். இப்போ அந்த ஸ்கியூலர் பண்ணி அப்பா ஒரு வழியாக எல்லாரையும் ஒத்துக்க வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போக போதுங்க. போகிறதுக்கு முன்னாடி அப்படி திரும்பி இந்த பாருங்க, எல்லா விலங்குகளுக்கும் ஒரு எச்சரிக்கை, அப்படியே கண்ணில் விளக்கெண்ணை விட்டுட்டு பார்க்கணும். ஏன்னா இந்த ஸ்னோபால் இருக்கான் பாருங்க, அவனுடைய சீக்ரெட் ஏஜென்ட் இங்க சுத்திட்டு இருக்கிறதா நமக்கு தகவல் வந்திருக்கு. அதனால எல்லா விலங்குகளும் உஷாரா இருக்கணும் அப்படின்னு. நாலு நாள் போச்சுங்க. தலைவர் நெப்போலியன் என்ன பண்றாரு, எல்லா விலங்குகளும் அங்க தாழ்வாரத்தில் வந்து அசம்பிள் ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. எல்லாம் வந்த உடனே ஆமாம், முதல்ல இந்த விலங்குகள்லாம் வந்துடும். தலைவர் முதல்ல வந்து காத்துட்டு இருக்க மாட்டார். அதுக்கப்புறம் தலைவர் வரார். அவர் வந்து ரெண்டு மெடல் குத்திட்டு வரார். அது என்னன்னா animal hero first class and animal hero second class. ஆமாம், அவரே அவருக்கு அவார்டு கொடுத்துக்கினார். அண்டு அந்த ஒம்பது நாய்கள் அப்படியே புடை சூழ, அதுவும் அந்த நாய் வர்றது சும்மா கூட இல்லை, எல்லாம் உரு உருன்னு கத்தின்னு பல்ல காமிச்சிக்கின்னு வருது. அதை பார்த்த உடனே அந்த விலங்குகளுக்கெல்லாம் முதுகுத்தண்டே சில்லிட்டு போய்விட்டது. பயந்து நடுங்கின்னு உக்காந்து நிற்குதுங்க. ஆனா என்னமோ நடக்க போகுது சம்பவம் அப்படின்றத மட்டும் அதுங்களுக்கு லேசா புரிய ஆரம்பிச்சது. தலைவர் நெப்போலியன் வந்தாரு. அப்படியே அங்க இருக்கிற விலங்குகளெல்லாம் சுத்தி பார்த்தாரு. ஒரு மாதிரி ஒரு சத்தம் கொடுத்தாருங்க. உடனே அந்த நாய்கள் இருக்கு இல்லையா, அந்த ஒரு நாலு பன்னி நம்ம பார்த்துருக்கோம், எப்போ பார்த்தாலும் ஏதாவது கேள்வி கேட்டுட்டு இருக்கோம் பாருங்க. அதை காதை கடிச்சு தர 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 தரன்னு இழுத்துன்னு வருதுங்க. அந்த நாலு பன்னியை வந்து குய்ய முய்யன்னு கத்துது. இப்போ என்னன்னா ஒரு எவ்வளோ பெரிய நாய் வந்து கடிச்சு இழுத்துட்டு வருது அப்படின்னா சும்மா இருக்குமா? அந்த பன்னிகளை கொண்டு வந்து நெப்போலியனோட காலடியில் போடுது. இப்போ அந்த நாலு பன்னிகளுடைய காதுலேருந்து ரத்தமாக வருது. அந்த ரத்தத்தை டேஸ்ட் பண்ண உடனே அந்த நாய்களுக்கெல்லாம் தலகால் புரியல, ஏதோ வெறி பிடிச்ச மாதிரி இருக்குதுங்க. இதில் என்ன பண்ணிடுச்சு, அந்த ஒம்பது நாயில ஒரு மூணு நாய் என்ன நினைச்சதோ தெரியல, அப்படியே அந்த பாக்ஸர் குதிரை மேல பாயுது. ஆனா குதிரை எவ்வளவு பெரிய குதிரை, அது வந்து இந்த நாய்கள் வரதை பார்த்துடுச்சு. பார்த்த உடனே அப்படி லேசா ஒதுங்கிட்டு அதனுடைய அந்த குழம்பு இருக்கு பாருங்க, அந்த நாய் அப்படி மேல பறந்து தாவி வருது. அப்படியே அந்த குழம்புல ஒரு அடி, இந்த நாய் கீழே விழுது, அது மேல அது காலை தூக்கி வைக்குது. இப்போ அந்த நாய் குய்ய முய்யன்னு கத்த ஆரம்பிச்ச உடனே இது மேல குதிக்க வந்த அந்த ரெண்டு நாயும் தலை தெறிக்க ஓடிடுச்சு. அதுவும் எப்படி, வாலை சுருட்டி காலுக்கு பின்னாடி வச்சுக்கிது. இப்போ அந்த குதிரை நெப்போலியனை பார்க்குது, என்ன இந்த நாயை வந்து நான் அப்படியே நசுக்கி கொன்னுறவா இல்லை உற்றுவா அப்படின்னு. உடனே தலைவர் நெப்போலியன் இல்லை இல்லை அந்த நாயை உற்று அப்படின்னு சொன்ன உடனே இந்த குதிரையும் காலை எடுத்துருதுங்க. இந்த நாயும் வந்து வாலை சுருட்டி காலுக்கடியில் விட்டுன்னு தலை தெறிக்க ஓடுது. இப்போ இந்த சலசலப்பெல்லாம் நின்று விட்டது. அந்த நாலு பன்னிகளும் அப்படியே நடுங்கின்னு காத்து நிக்குதுங்க, தலைவர் என்ன சொல்ல போறாரோ அப்படின்னு. இந்த நெப்போலியன் தலைவர் என்ன பண்றாரு, இந்த நாலு பன்னியும் பார்த்து, ம் உங்களுடைய வாக்குமூலத்தை கொடுங்க, எல்லாத்தையும் ஒப்புக்கங்க அப்படின்ன உடனே அந்த நாலு பன்றிகளும், இல்லைங்க அந்த ஸ்னோபாலை இங்கேருந்து அடிச்சு துரத்தின உடனே நாங்கள் மட்டும் அதோட ரகசியமாக டச்சில் இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த விண்மில் அதை அழிக்கிறதுக்கு நாங்கள் ஸ்னோபாலுக்கு துணை போனோம். இந்த விலங்கு பண்ணை இருக்கு இல்லையா, இதை வந்து மிஸ்டர் ஃப்ரெடரிக் அவருக்கு வந்து எப்படியாவது தள்ளி விட்டுடணும் அப்படின்னு எங்களுக்கும் ஸ்னோபாலுக்கும் ஒரு அக்ரிமெண்ட்டு. அது மட்டும் இல்லை, ஸ்னோபால் வந்து எங்ககிட்ட தனியாக ஒத்துக்கினாரு. ஆமாம் ஆமாம், நான் தான் வந்து அந்த பழைய முதலாளி ஜோன்ஸோடைய சீக்ரெட் ஏஜென்ட்டா பல வருஷமா நான் இருந்திருக்கேன் அப்படின்றத எங்க முன்னாடியே அவர் சொல்லியிருக்காரு.
இப்படி அவங்களுடைய அந்த ஒப்புதல் வாக்குமூலத்தெல்லாம் சொன்ன உடனே அந்த நாய்கள் அப்படியே அந்த பன்றிகளுடைய தொண்டையை கிழிச்சு கோதறி கொண்டு போயிட்டுடுச்சுங்க. இப்போ அந்த தலைவர் நெப்போலியன் அவர் அப்படியே சுற்றி பார்த்து அந்த விலங்கெல்லாம் கேட்குறாரு, வேற யாராவது இந்த மாதிரி கன்ஃபெஷன் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கறதுக்கு இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மூன்று கோழிகள், அதாவது நாங்கள் வந்து முட்டையை தரையில் போட மாட்டோம், அந்த செவுத்து மேலே கூரையில் போட்டுருவோம், அது உடையட்டும், எங்கள் முட்டையை நீ எடுத்துக்கிறதா அப்படின்னு புரட்சி பண்ணாங்க இல்லையா? அந்த மூணு கோழிகளும் முன்னாடி வந்து, ஆமாமா அந்த ஸ்னோபால் வந்து எங்கள் கனவுல வந்தார், வந்துட்டு தலைவர் நெப்போலியனுடைய உத்தரவெல்லாம் நீங்கள் யாரும் ஒபே பண்ணக்கூடாதுன்னு சொன்னார், அதனால தான் நாங்கள் வந்து உங்கள் உத்தரவுக்கு கீழ்ப்படியாமல் கூரையில் போயிட்டு முட்டை போட்டோம் அப்படின்னு அவங்களாக முன் வந்து ஒத்துக்கொண்டார்கள். அதே மாதிரி அவங்களையும் அந்த நாய்கள் கொன்று விட்டது. அதுக்கப்புறம் ஒரு வாத்து வந்தது. ஆமாம்மா அது வந்து நான் என்ன பண்ணிட்டேன், அந்த சோளம் இருக்கு இல்லையா, அதை வந்து போன வருஷம் எல்லாம் அறுவடை பண்ணி எடுத்து வச்சிருந்தோம், அதில் ஒரு ஆறு சோளக்கதிரை நான் எடுத்துகிட்டு போயிட்டு நைட்டு தின்னுட்டேன் இப்படின்னு அது செய்த குற்றத்தை ஒத்துக்கொண்டது. அதுக்கப்புறம் ஒரு ஆடு வருது, இல்லை இல்லை எல்லாரும் தண்ணி குடிக்கிற இதில் நான் வந்து மூச்சா போயிட்டேன், அதுவும் ஏன் போனேன் அப்படின்னா ஸ்னோபால் தான் என்ன இந்த மாதிரி பண்ண சொல்லிச்சு அப்படின்னு அதனுடைய வாக்குமூலத்தை கொடுத்துட்டு போகுது. இப்படியே விலங்குகள்லாம் ஒவ்வொன்றா வருது, ஒவ்வொன்றும் பண்ண தப்பு அப்படின்னு குற்றத்தை ஒத்துக்குது. அதே மாதிரி அவங்களெல்லாம் கொன்று போட்டுடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தலைவர் நெப்போலியன் நின்றுட்டு இருக்காரு. அவரு காது கடியில ஏராளமான ரத்தம், விலங்குகளுடைய அந்த நாய்கள் கடிச்சு கொதறி போட்ட உடம்பு. ஆக்சுவலாக இதுக்கு ஒரு ரெலவன்ஸ் இருக்கு நண்பர்களே. சோவியத் ரஷ்யாவாக இருந்த பொழுது பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் இந்த மாதிரி வந்து மேற்கத்திய நாடுகளுக்கு உளவு சொல்லுதல், இல்லை இங்கே வந்து உள்ளுக்குள்ள தொழிற்சாலையில் ஏதாவது பண்ணுறது, இல்லை திருடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக விசாரணை அப்படின்னு இருக்காது. அவங்களே வருவாங்க, ஒரு கமிட்டி இருக்கும், அவங்க முன்னாடி வந்து ஆமாம் நான் வந்து சோவியத் ரஷ்யாவுக்கு எதிராக இந்த மாதிரி குற்றங்களை எல்லாம் செய்தேன், இதுக்கு வந்து அவங்க தூண்டி விட்டாங்க, இவங்க தூண்டி விட்டாங்க, யாரும் தூண்டி விடாமல் கூட இவங்களா செஞ்சாங்க, இப்படி ஏதாவது ஒன்று ஒத்துப்பாங்க. ஒத்துக்கினோடனே அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுத்துருவாங்க. ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும், எப்படிங்க ஒருத்தன் வந்து தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா நேச்சுரல் டெண்டன்சி என்ன, ஆ நீ கோர்ட்டில் கேஸ் போடு, நான் வந்து வக்கீலை வச்சு பார்த்துக்கிறேன், இப்படித்தான் எல்லா நாட்டிலையும் நம்ம பேசிட்டு இருப்போம். ஆனால் சோவியத் ரஷ்யாவில் அப்படிலாம் கிடையாது. அவங்க பண்ண தப்பு அவங்களே வந்து ஒத்துப்பாங்க. இதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, அவங்க அப்படி ஒத்துக்கலை அப்படின்னு சொன்னால் அவங்க ஒட்டுமொத்தமாக குடும்பத்தோட காணாமல் போயிடுவாங்க. இதுதான் வந்து நிறைய நடைமுறையில் இருந்தது ஒரு காலகட்டத்தில். ஸோ அதைத்தான் வந்து இங்கே எழுதியிருக்காரு george orwell. இப்போ இந்த விலங்குகள்லாம் அப்படியே ஆடி போயிருக்குதுங்க. இவங்களுக்கு வந்து எது பயங்கரம் அப்படின்னு தெரியல. அதாவது ஸ்னோபாலோட நாங்கள்லாம் வந்து ரகசியமாக டச்சில் இருக்கோம் அப்படின்னு இத்தனை விலங்குகள் முன் வந்து ஒத்துட்டு போயிருக்காங்களே, அது பயங்கரமானதா? இல்லைன்னா அந்த மாதிரி ஒத்துக்கின விலங்குகளெல்லாம் இப்படி கடிச்சு கொதறி கொன்னு போட்டிருக்காங்களே, இது பயங்கரமானதா? ஜோன்ஸ் இருந்தப்ப கூட இந்த மாதிரி வந்து அப்பப்போ விலங்குகளை கொண்டு போயிட்டு அவர் வெட்டிடுவார், இது சாப்பிட்றதுக்கு இல்லை விற்கிறதுக்கு, அப்படி பல காரணங்களுக்காக. ஆனால் இந்த அளவுக்கு வந்து ஒரு கொடூரம் இதுக்கு முன்னாடி நடந்ததே கிடையாது. அண்டு இன்னி வரைக்கும் ஒரு விலங்கு இன்னொரு விலங்கை கொன்னது கிடையாது. ஜோன்ஸ் வெட்டுவார், ஆட்டை வெட்டுவார், கோழியை வெட்டுவார், எதை ஒன்றா வெட்டுவார். ஆனா ஒரு விலங்கு இன்னொரு விலங்கை கொன்றது கிடையாது. எந்த ஒரு விலங்கும் ஒரு எலிய கூட கொன்னது கிடையாது இன்னி வரைக்கும். ஆனா இதுதான் மொத தடவை தலைவர் ஆர்டர் கொடுக்கிறாரு, உடனே அந்த நாய்கள்லாம் வந்து அப்படியே கோரப்பல்லோட வந்து கடிச்சு கொதறி வைக்குதுங்க. கொஞ்ச நேரம் எந்த விலங்கும் ஒண்ணுமே பேசல. அந்த பாக்ஸர் குதிரை மட்டும் நின்றுட்டே இருந்தது. அதுக்கப்புறம் அந்த குதிரை தான் அந்த சைலன்ஸை பிரேக் பண்ணி பேச ஆரம்பிக்குது. எனக்கு இது புரியவே இல்லைங்க. இந்த மாதிரிலாம் நம்ம விலங்கு பண்ணையில நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தா நான் நம்பியே இருக்க மாட்டேன். இது வந்து நம்ம கிட்ட ஏதோ ஒரு தப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன், இன்னும் கஷ்டப்பட்டு உழைக்கணும். இனிமே காலங்கத்தால் ஒன் ஹவர் நான் சீக்கிரமா எழுந்துப்பேன், எழுந்துட்டு இன்னும் கடினமாக உழைப்பேன் அப்படின்னுது. இப்போ அந்த விலங்கு குழுக்குள்ள என்ன ஆகிப்போச்சுன்னா, யாருமே அவங்க மனசுல என்ன இருக்கு அப்படின்றத வெளில பேச முடியாது. எங்க பார்த்தாலும் அந்த வேட்டை நாய்கள் சுத்திட்டு இருக்கும்போது யார் யாரை வாட்ச் பண்ணுவாங்க, போட்டு கொடுப்பாங்க அப்படின்றது தெரியாத போது, இந்த மாதிரி யாராவது போட்டு கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கள பீஸ் பீஸாக அந்த நாய்கள் கிழிச்சிரும் அப்படின்னும் போது என்னத்தை பேசுறது? நீங்க எதையாவது சொல்ல போக பார்த்தீங்களா மரியாதை இல்லாமல் நடந்துக்கிறாங்க, ஒவே பண்ண மாட்டாங்க அப்படின்லாம் ஆயிரும். இப்போ எந்த விலங்குகளுக்கும் வந்து நம்ம எதிர்த்து குரல் கொடுக்கணும், பேசணும் அப்படின்ற எண்ணமே சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. இன்ஃபேக்ட் இதை தான் நாம் அன்றைக்கே ஒரு பதிவில் சொல்லியிருந்தோம். ரெண்டு பேரும் ஒரு பார்க்கில் உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழிச்சு ஒருத்தர் எழுந்துக்கிறாரு. எழுந்துக்கும் போது பெருமூச்சு விட்டுட்டு எழுந்துக்கிறாரு. உடனே இன்னொருத்தர் சொல்றாரு, ஐயோ அரசாங்கத்துக்கு எதிராக பேசாத அப்படின்னு. ஏன்னா பெருமூச்சு அப்படின்றது கூட வந்து அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு கருத்தாக பார்க்கப்பட்ட நேரம் அது. யாரும் அவங்களுடைய மனசுல இருக்கிறத வெளியில பேச முடியாது. அதுக்காக கம்யூனிசம் கெட்டதா அப்படின்னா இதை பற்றி கடைசியில் நான் பேசுகிறேன். கம்யூனிசமா கேபிட்டலிசமா இல்லை எது நல்லது எது கெட்டது அப்படின்றத. ஆனால் இப்படித்தான் அது மாறி வந்தது. இப்போ அந்த க்ளோவர் குதிரை அதுவும் என்னென்னோ யோசிச்சு பார்த்தது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எதுவும் பேச முடியல, மனசுல இருக்கிறத வெளில சொல்ல முடியாது. கடைசியா அந்த பீஸ்ட்ஸ் ஆஃப் இங்கிலாந்து அப்படின்ற பாட்டை மூணு தடவை பாடினாங்க. அது பாடி முடிக்கும் போது இந்த ஸ்கியூலர் பண்ணி வருது, காம்ரேட்ஸ் பீஸ்ட்ஸ் ஆஃப் இங்கிலாந்து அப்படின்ற பாட்டு இன்றிலிருந்து தடை செய்யப்பட்டது. இந்த விலங்குகளுக்கெல்லாம் ஒன்றும் புரியல, என்னங்க சொல்றீங்க? இல்லை இல்லை அது இனிமே தேவையில்லைங்க, அது வந்து புரட்சிக்கான பாடல். இப்போதான் வந்து புரட்சி முடிஞ்சு போச்சு இல்லை. இந்த எதிரிகள் துரோகிகள் அவங்கள வந்து இன்னைக்கு தீர்த்து கட்டணும் பாருங்க, இதுதான் அதனுடைய முடிவு.
வெளில இருக்க எதிரி, உள்ள இருக்க எதிரி, ரெண்டு பேர்த்தையும் நம்ம தீர்த்து கட்டிட்டோம். அதனால இந்த பீஸ்ட்ஸ் ஆஃப் இங்கிலாந்து அப்படின்ற பாட்டு நமக்கு தேவையே இல்லை. இந்த ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத சமுதாயத்தை படைக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சோம், அதை நம்ம படைச்சிட்டோம். அதுக்கப்புறம் இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு கேட்குது. இப்போ இந்த விலங்குகளுக்கு ஒன்றும் புரியல. ஆஸ் யூஷுவல் அந்த ஆடுகள் இருக்கு இல்லையா, நாலு கால் நல்லது ரெண்டு கால் கெட்டது அப்படின்னு பாட ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இப்போ அந்த பீஸ் ஆஃப் இங்கிலாந்து அப்படின்ற பாட்டு வந்து யாரும் பாடுறது கிடையாது, யார் காதுலையும் உழறது கிடையாது. அதுக்கு பதிலாக அனிமல் ஃபார்ம் அனிமல் ஃபார்ம் அப்படின்ற ஒரு பாட்டை எழுதியிருக்காங்க. அந்த டியூன் வந்து பீஸ் ஆஃப் இங்கிலாந்து மாதிரி இல்லை, இருந்தாலும் வேற வழி இல்லை. எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளும் அசம்பிள் ஆகும்போது அதை தான் பாடணும். உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் எப்போ ஒன்றா இந்த பாட்டை பாடலாம். ஆனால் விலங்குகளை பொறுத்த வரைக்கும் பீஸ் ஆஃப் இங்கிலாந்து அந்த மாதிரியான பாட்டு, அதுக்கு முன்னாடி அனிமல் ஃபார்ம் அனிமல் ஃபார்ம் கிட்ட கூட நிற்க முடியாது. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.